இல்லை மேம், நீங்கள் இந்த மாதிரி இறை உணர்வை பற்றி, இறை உணர்வு முதல்ல வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இறை எது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இறை என்பது எது என்று அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்த பின்பு உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டு அதை அடைவதற்கான முயற்சிகள் நாம் செய்ய வேண்டும். மூணு பாயிண்ட் புரிஞ்சுதுங்களா? ஃபர்ஸ்ட் என்னது? இறை. இறை என்பது எதுன்னு சொன்னேன் நான். எங்கும் இறைந்திருப்பவன் இறைவன். எங்கும் இறைந்திருப்பவன் இறைவன். பரமபிதா அப்படின்றாங்க. எல்லா அனைத்துக்கும் பிதாவானவன், தலைமையானவன் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அல்லா இல்லாதவன், அவங்க ஒண்ணுமே இல்லைன்னு தானே சொல்றாங்க. ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு உருவமே கிடையாது. ஆனா பெஸ்ட் வந்து அவங்க தொழுகை மிகப்பெரிய மகரிஷி சொல்லக்கூடியதுங்க. இந்து இந்துக்களினுடைய நம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பாரு. இஸ்லாமியர்களின் தொழுகை எனக்கு நம் நல்லா பிடிக்கும். கிறிஸ்துவர்களினுடைய பிரார்த்தனை ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பாரு. உண்மைதானே? கிறிஸ்துவர்கள் எப்படி பிரார்த்தனை தெரியும் சொல்லுவாங்களா? பரமண்டலத்திற்கும் பரமபிதாவை இறங்குங்கள் அப்படின்னாக்கா அவர் இயேசு இறங்கி வந்துடணும். இந்த பால்துறை டாக்டர் பேசுவார், ரொம்ப பிடிக்கும். அவர் அவர் சொல்றது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அவ்வளோ ஒரு உத்வேகம் வரும். பரமண்டலத்துக்கும் பரமபிதாவை இறங்கி வாரும், எங்களுக்கு நன்மையை தாரும் அப்படி இப்படின்னு வேண்டுவாங்க. அந்த பிரார்த்தனை நல்லா இருக்கும். இஸ்லாமியர்களின் ஐந்து வேளை தொழுகை, மகரிஷி சொல்றாருங்க, அஞ்சு வேளை தொழுகணுன்ற, ஐந்து வேளை தவம் பண்ணணுன்றாரு. அஞ்சு தவம் பண்ணணும். காலையில ஆறு மணிக்கு ஒரு தவம், ஆழியால் அப்படிதான் நடக்குது. காலையில ஒரு தவம், பத்து மணிக்கு ஒரு தவம், ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு தவம், ஆறு மணிக்கு ஒரு தவம், மீண்டும் இரவு படுக்கும்போது ஒரு சாந்தி தவம். அஞ்சு தவம் வந்துடணும், ஒரு நாளைக்கு பண்ணணும். நாம பண்றது இல்லை, ஒரு வேளை பண்றதே பெருசா இருக்குது, நீங்க வேற அஞ்சு தடவை எங்க பண்றது? அதே போல பிரார்த்தனை, நன்றி இறைவா நன்றி இறைவான்னு தான் அவங்க சொல்லுவாங்க. கேட்டிருக்கிறீங்களா? அவங்க இஸ்ல கிறிஸ்தவர்களுடைய பிரார்த்தனை பார்த்தீங்கன்னா நன்றி இறைவா நன்றி நன்றி அப்படின்னு தான் சொல்லுவாங்க நிறைய. ஒரு இதில் தான் இதுலயே படிச்சிருந்தேன் நான். ஆலயத்தின் வெளியே நிறைய பிச்சைக்காரர்கள், ஆனால் ஆலயத்தின் உள்ளே இறைவனின் கேட்கும் பிச்சைக்காரர்கள் நிறைய அப்படிம்பாங்க. நம்ம போய் ஆண்டவன்ட்ட முன்னாடி நின்னுட்டு ஆண்டவா எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு நம்ம அங்கே பிச்சை எடுக்கிறோம் இல்லைங்களா? உள்ளே போய் பிச்சை எடுக்கிறவங்க நிறைய பேர் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஜோக்கில் படித்தேன் ஞாபகம். அப்போ நமக்கு இந்துக்களினுடைய பக்தி நம் நம்பிக்கை என்பது நமக்கு நிறைய. இந்துக்களுக்கு நம்பிக்கை தாங்க, பக்தி யோகம் என்பதே நம்பிக்கை தான். என்னன்னு புரியுதுங்களா? நம்பிக்கைன்றதுல சரஸ்வதியை ஏன் கும்பிடுறோம்?
ஆமாம், அந்த அம்மா புஸ்தகத்தை வச்சிருக்குது, வீணையை வச்சிருக்குது. அப்போ அந்த அம்மா கல்வி கொடுக்கும்ன்ற நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்கள கும்பிட்டா நமக்கு என்ன வருங்க? கல்வி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு என்ன செய்கிறாங்க? புக்கை பூரா அங்கே வச்சிடுறாங்க. பட் அங்கே அன்னைக்கு வைக்கக்கூடாது. சரஸ்வதி கடாட்சம் வந்து அன்னைக்கு தான் படிக்கணுங்களாம். நம்ம ஏதோ ஒரு ஆள் சொல்லி வச்சுட்டாங்க, அன்னைக்கு யாரும் படிக்கக்கூடாது, ஏதோ ஒரு பையன் சொல்லி வச்சிருப்பான், யாரும் படிக்கக்கூடாது, புக்கை பூரா பூஜைக்கு வச்சிடணுன்ட்டு. ஆனால் அன்னைக்கு தான் சரஸ்வதியோட கடாட்சம் நல்லா இருக்கும், படிக்கணும். ஆஞ்சநேயரை நல்லா கும்பிட்டா என்ன வருங்க? வீரம், தைரியம் வரும் அப்படிம்பாங்க. நம்பிக்கை. கையிலேருந்து காசாக கொட்டும், அதை பார்த்தா நல்லா லக்ஷ்மி கொட்டும், பார்த்துட்டா போதுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மனசுல வந்து வந்து ஊற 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 நமக்கு இந்த நம்ம செல்களில் ஊறும், அதற்கான உத்வேகம் நமக்கு கொடுக்கும், நம்ம உழைப்போம் அப்படின்ட்டு அந்த மாதிரி கொண்டு வந்தது தான் நம்மளுடைய பக்தி யோகம். இந்த பஞ்ச பூதங்களினுடைய தத்துவத்தை சொல்வது தான் காணபத்தியம் அப்படின்றது. கணபதியை சொன்னது. கணபதி காந்தன், காந்தம் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்றதுக்காக காந் கந்தனை தூக்கி பூரா மலையில வச்சுட்டாங்க. ஏன்னா அப்பதானே மலையில ஏறி உடற்பயிற்சி பண்ணுவாங்க, மலை ஏறுவாங்க. அவர் மேலே இருந்தால் தான் நம்ம மலை ஏறி போய் கும்பிடுவோம். எனக்கு எங்கள் வீட்டில் வாக்கிங்கும் விட மாட்டாங்க, ம எங்கேயாவது மகாலிங்கம் போகிறாங்கன்னு எல்லாம் போனான்னு விட மாட்டாங்க. வேணாம், உன்னால் முடியாது, நடக்க முடியாது, வண்டியில தான் போகணும் நான், இல்லைன்னா அவங்க கூட்டிகிட்டு போகணும். கடை மகாலிங்கம் தெரியுங்களா? சதுரகிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் தான் இருக்குது. அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் நான் வந்து டிப்ளமோ எடுத்தேன் ஒரு முப்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அந்த முப்பது பேரும் தான் என்னை வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் பேரண்ட்ஸ் ஒத்துக்கவே இல்லை, எங்கள் வீட்டில் அவரும் ஒத்துக்கலை. கடைசியில் என் கூட ஒரு டாக்டர்கிட்ட வேலை பார்க்குற ஒரு நர்ஸ் ஒரு பையன் தான் அங்கே பூசாரியாக இருக்கிறான். அவனும் அவங்களோட துணைக்கு அனுப்பிச்சிட்டு அங்கே நைட் உங்களை பாதுகாப்பாக பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு அவரை கூட அனுப்பிச்சதுனால மகாலிங்கம் ஏறி போயிட்டு வந்தாச்சு. அதுக்கும் மேலே தவசி பாறைன்னு போய் அதுக்கும் மேலே போயிட்டு நல்ல ஒரு அனுபவம், நல்ல மெடிடேஷன் நல்லா கிடச்சிது. இந்த மாதிரி ஸ்தலங்களில் வந்து சித்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்றதுனாலையும் அந்த ஆற்றல் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனாலையும் மிகப்பெரிய, அதாவது ஆகம விதிப்படி உள்ள கோயில்களிலே வழிபாடு என்று செய்யும் பொழுது அங்கே நல்ல போகர் சமாதியான இடத்துல நமக்கு நல்ல துரியம் நல்லா கிடைக்குதுங்க. ஏன்னா அவர் துரிய நிலையிலிருந்து, ரெண்டாவது அவர் வந்து வைத்தியத்துல தேர்ந்தவர் அப்படின்றதுனால போகர் வந்து அங்கே போகும் பொழுது வைத்தியம் இந்த குணம் கிடைக்கும். சித்த வைத்தியம் எல்லாம் அங்கே நிறைய இருக்கும். இந்த பரம்பரை சித்த வைத்தியர்ன்றவரெல்லாம் அங்கிருந்தானே இருக்கிறாரு. ஆனா இந்த கொங்கணவர் சித்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னாக்க, செல்வம் இல்லைனாக்கா மனிதன் இல்லை அப்படின்றதுனால அவர் அந்த கொங்கணவர் செல்வனுக்கு என்ன என்ன செய்துங்க, கட்டி கட்டியாக கட்டுக்கட்டாக போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ம் திருப்பதியில் வேண்டிக்கிறேன் வேண்டிக்கிறேன்னு மொட்டை அடிச்சுட்டு கட்டி கட்டியாக கட்டுக்கட்டாக அங்கே தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனையும் எங்கே என்ன தான் செய்கிறாங்கன்னு தெரியல. அதில் வந்து உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு காஸ்ட்லி டைமண்ட்ஸ் அண்டு ஜுவல்ஸ் எல்லாம் அவருக்கு தான் இருக்குது. உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அதுவும் பத்மநாப சுவாமி கோயிலும் அப்படின்றாங்க. அத்தனையும் ஏழை பாழைகளுக்கெல்லாம் கொடுத்து ஏதோ நன்மை செஞ்சாங்கன்னாக்க எவ்வளோ நல்லா இருக்கும். சரி, அது கூட போயிட்டு போகுது. இது மாதிரி சித்தர்களுடைய பலன்கள் வந்து நமக்கு அந்தந்த இடங்கள்ல அதுவும் நமக்கு கிடைக்குது. இப்படி பக் நம்பிக்கை என்பது பக்தி யோகம் இந்துக்களுக்கு மகரிஷி சொன்னதுதான். அதே மாதிரி ஜீவகாருண்யம், யாருடைய ஜீவகாருண்யம் அப்படின்னாக்க ஜைன மதத்தினுடைய ஜீவகாருண்யம், சமண மதம். அவங்க உயிர் கொல்லாமை செய்வாங்களே, அவங்களுடைய இந்த இதெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்வார் வேதாத்ரி மகர்ஷி அவர்கள். அப்போ இதைத்தான் நாம கடைபிடிக்கணும் வாழ்க்கையில. எ எதை கடைபிடிக்கணுங்க? டீ குடிச்சிட்டு பிரிஸ்கா இருக்கிறீங்கல்ல, அப்போ நல்லா சத்தம் நல்லா வரணும். எதை கடைபிடிக்கணும் நாம? ஜீவகாருண்யம். கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா கூட்டிகிட்டே போக முடியாது இல்லையா? ஒரு அவ்வளோ இதாக பார்ப்பாங்க. உண்மை போதும், நம்ம உயிர் கொலை இல்லாமல் போதும் இல்லையா? உணவுக்காக உயிர் கொலை இல்லாமல் இருந்தால் போதும். ஐந்து வேளை தவம், ஐந்து வேளை தொழுகை எப்படியோ அவங்க நல்லா வஜ்ராசனம் போட்டு குனிஞ்சு இந்த முட்டி முட்டி இந்த இடத்துலலாம் வந்து தடம் இருக்கும், இந்த மச்ச மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? அதுவும் பயிற்சி தான். அப்புறம் நாற்பது நாள் விரதம் இருக்காங்க பார்த்தீங்களா? ரம்ஜான் நோன்பு முப்பது நாள் விரதம் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு பாடியை நல்லா க்ளீன் பண்ணுற மாதிரி தான். ஆனால் மொத்தத்துக்கு விரதம் இருந்து நைட்டு ஃபுல்லாக நல்லா கறி சோறுமாக சாப்பிட்றாங்க. மறுபடியும் பகல் உமிழ்நீர் கூட உள்ளே இறங்காமல் பார்த்துக்கிறாங்க. அதனால் அது ஒரு கிரேட், அது ஒரு பாடியை க்ளீன் பண்ணுற மெத்தடு தான் அது. அதில் ஒன்று. அது கிறிஸ்தவ மதத்தில் வந்து இந்த மாதிரி பிரார்த்தனைகள் அதெல்லாம் இருக்குது. பிரார்த்தனை என்பது எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் கேட்கறத விட அதான் சொல்லுவாங்க, நீ எனக்கு ஒரு லட்சம் கொடு சாமி அப்படின்னு கேட்குற, அவன் பத்து லட்சம் உனக்கு கொடுக்குறதா இருக்கா, நீ வேணும்னு ஒரு லட்சம் வேணுன்னாக்கா அவர் ஒரு தான் மூணு தான் கொடுப்பாரு, அதனால நீ கொடுத்ததுக்கு நன்றி இறைவான்னு சொல்லு அப்படிம்பாங்க. அவர் எத்தனை கொடுத்துருக்கிறாருங்க. முதல்ல நம்ம அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஊன் குருடு செவிடு பேடு நீங்கி பிற. இதற்காகவே நாம் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இவ்வளோ நல்லா பிறந்திருக்கிறோம், நல்லா கையும் காலுமா நல்லா இருக்கிறோம், இதுக்கே நன்றி சொல்லணும். அதுவும் சொல்றது இல்லை, எது இல்லையோ அதை கொடுக்கலையே நீ, உன் கண்ணு என்ன எனக்குன்னு பார்த்து என்னமோ கண்ணை மூடிக்கிறியா, எனக்குன்னு ஒன்றும் செய்ய மாட்டேன்றியே அப்படின்னு சொல்கிறோம். கொடுத்ததுக்கு நன்றி சொல்ல மாட்டோங்க. ஆனால் எல்லா நலன்களும் வந்துச்சுனாக்கா நான் உழைச்சேன் அதனால தான் இது வந்துச்சு அப்படிம்போம். கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த ஆண்டவனுக்கு கண்ணே தெரியல. நஷ்டம் வந்துச்சுன்னா அவர் மேலே பழி போட்டுருவோம், நல்லது வந்துச்சுன்னா நாம் அதை ஏற்றுக்குவோம். எல்லாவற்றுக்கும் காரணம் நம்மை ஆட்டுவிப்பது அத்தனையுமே இறை சக்தி தான். ஒவ்வொரு நொடியும் நம்ம எல்லாம் ஆட்டு வைக்கிறது எல்லாம் எதுல இருக்குதுங்க? தலை எழுத்துன்றாங்கல்ல, அது நம்ம எண்ணம் தாங்க அப்படின்றாங்கல்ல, நம்ம எண்ணம் தான். எண்ணம் தான் சொல்லாகுது, சொல்லுதான் செயலாகுது, செயல்தான் விளைவாகுதுன்னு பார்க்குறோம். ஆனால் எண்ணம் எப்படி வேணா எண்ணுவேன், விளைவு நல்லா வரணும்னா எப்படி வரும்? கட்டாயம் காஸ் அண்ட் எஃபெக்ட் சரியா இருக்கும். கர்ம வினையை அனுபவித்தே தான் தீர்க்க வேண்டும், எங்கேயும் போகாது. கருவமைப்பின் வழிவந்த வினைப்பதிவு சஞ்சிதமாம், உருவெடுத்த பின்வந்த வினைப்பதிவு பிராரப்தம், இரு வினையும் கூடி எழும் புகுவினையே ஆகாமியம், ஒரு வினையும் வீண் போக உள்ளடங்கி பின் விளைவாம். கட்டாயம் கர்ம வினையை துன்பம் கொடுத்துதான் அது தீரும்.
மேலும் பல புதிய தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.